மேசராசிக்காரர்களே, ராஜயோகம் திறந்துவிட்டது. கோடிகள் சேரும் நேரம் இது. வெற்றி உங்களுடைய நிழலாக மாறப்போகிறது. பணமோ புகழோ இரண்டும் சேர்ந்து உங்களை ராஜாவாக மாற்றும். அதாவது மேசம் என்பது பிற ராசிகளின் முன்னோடி. இவர்கள் பிறக்கும் போதே நான் முயற்சி செய்கிறேன் என்ற உறுதி அவர்களின் இரத்தத்தில் கலந்து இருக்கும். செவ்வாய் இவர்களின் அதிபதி என்பதால் அவர்களின் கண்களில் எப்போதும் ஒரு வெற்றிக்கான தீப்பொறி எரிந்து கொண்டே இருக்கும். அவர்கள் தோல்வியை பயப்பட மாட்டார்கள். ஆனால் முயற்சி செய்யாமல் இருப்பதையே பாவமாக கருதுவார்கள். மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை பிராமத்தின் பிரகாசம். எங்கு ஒருவர் தொடங்க தயங்குகிறார்களோ அங்கு முதல் அடியை எடுப்பவர் மேசம். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் நான் முன்னே செல்வேன் என்ற நம்பிக்கையோடு ஒளிர்வார்கள். ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தாலே அவர்களின் ஆற்றல் வெளிப்படும். அவர்கள் பேசும்போது குரலில் ஓர் உறுதி, பார்வையில் ஒரு தீர்மானம் இருக்கும். அவர்களின் உடல் மொழி, நடை, பேச்சு அனைத்திலும் ஒரு ஆட்சித்தன்மை ஒளிரும். அவர்கள் எப்போதும் புதிய சவால்களை தேடுவார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு போர்க்களம் போல, அது ஒரு வெற்றிக்களம். அவர்கள் பிறரை ஊக்குவிப்பார்கள். அவர்களின் ஆற்றலால் மக்களை முன்னேறச் செய்வார்கள். செவ்வாய் அவர்கள் அதிபதி என்பதால் அவர்கள் இயல்பாகவே துணிச்சலான, நேர்மையான, ஆவேசமான நபர்கள். ஆனால் அந்த ஆவேசம் வெறும் கோபமல்ல, அது ஒரு நம்பிக்கையின் மின்னல். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் வெடிக்கும் வகையில் வரும். ஒரு சிறிய முயற்சியே சில நேரங்களில் பெரிய வாய்ப்பாக மாறும். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் சோதனையின் பின் வரும். ஆனால் வரும்போது வெடிப்பது போல பெரிதாக வரும். அவர்கள் வாழ்க்கையின் தொடக்கத்தில் சில தடைகள் இருந்தாலும் அந்த சவால்களே அவர்களை வெற்றியின் உச்சிக்கு தள்ளும். சனி குரு நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் தொழில், அதிகாரம், செல்வம், புகழ் அனைத்திலும் வெற்றி அடைவார்கள். மேசம் என்பது அதிர்ஷ்டத்தின் வீரன். அவர்களின் வெற்றிகள் திடீர், ஆனால் நிலையானவை. ஏனென்றால் அவை உழைப்பின் விலைகள். குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு செவ்வாய், சூரியன், குரு இணைந்தால் அது ராஜயோகம் எனப்படும். வெற்றி, அரசியல் ஓகம். இந்த யோகம் அவர்கள் வாழ்நாளில் குறைந்தது ஒருமுறை அவர்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். அவர்கள் பிறர் கட்டளைக்கு கீழ் நீண்ட காலம் இருக்க மாட்டார்கள். அவர்கள் தலைமை தாங்கும் போதுதான் குழுவும் வளர்ச்சி அடையும். அவர்கள் இயற்கையிலேயே லீடர்கள், அரசர்கள். அவர்களின் ஆற்றல், ஆணை, தீர்மானம் ஆகியவை அவர்களை சமூகத்தில் ஆளும் நிலைக்கு கொண்டு செல்வது உறுதி. பல அரசியல்வாதிகள், தலைமை அதிகாரிகள், படைத்துறை வீரர்கள், கண்டுபிடிப்பாளர்கள் அனைவரும் மேசராசியின் கண்ணியத்தில் பிறந்தவர்கள். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் தொடங்கும் திறன் கொண்டவர்கள். அவர்கள் ஒரு யோசனையை நினைத்துவிட்டால் அதை நிஜமாக்காமல் விடமாட்டார்கள். அவர்கள் தொழிலில் வேகம் கொண்டவர்கள். ஒரே இடத்தில் நின்று சும்மா இருப்பது இவர்களால் முடியாது. சுயதொழில், நிர்வாகம், இராணுவம், போலீஸ், விளையாட்டு, டெக்னாலஜி, மார்க்கெட்டிங், மேனேஜ்மெண்ட் போன்ற துறைகள் இவர்களுக்கு சிறப்பாக பொருந்தும். அவர்களின் உழைப்பே அவர்களின் முதலீடு. அவர்கள் பணத்தை சம்பாதிக்கும் போது வேகமாக சம்பாதிப்பார்கள். ஆனால் அதே வேகத்தில் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். அவர்களுக்கு சந்திரன், குரு, சுக்கிரன் நல்ல நிலை கொடுத்தால் பணயோகம் உறுதி. நிலம், வாகனம், சொத்து முதலீடு, வெளிநாட்டு வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும்.
குறிப்பாக மேசராசிக்காரர்கள் காதலில் முழுமையாக ஈடுபடுவார்கள். அவர்களின் பாசம் வெறும் உணர்ச்சி அல்ல, அது ஒரு தீப்பொறி. அவர்கள் காதலிக்கும் போது மனதால், உடலால், ஆன்மாவால் முழுவதும் கொடுப்பார்கள். அவர்கள் துணைவியிடம் நம்பிக்கையும் நேர்மையும் எதிர்பார்ப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை துணை அவர்களின் கனவுகளை புரிந்து கொண்டால் அவர்கள் அந்த உறவை சந்திரன் சூரியன் போல் நிலைத்த உறவாக ஆக்குவார்கள். அவர்களின் காதல் கதைகள் சினிமாவை விட சுவாரஸ்யமாக இருக்கும். தொடக்கத்தில் தீ, நடுவில் சோதனை, முடிவில் நம்பிக்கை. ஏனென்றால் மேசராசிக்காரர்கள் உழைப்பின் மூலம் நிலையான சொத்து சேர்ப்பவர்கள். அவர்களுக்கு செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் வயது 30ற்கு பின் வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகம் இரண்டும் உறுதியாகும். மேலும் அவர்கள் வீட்டை ஒரு கோட்டை போல் அலங்கரிப்பார்கள். அந்த வீடு அவர்களின் உழைப்பின் சின்னம். அவர்கள் காரை வாங்கும் போது அது வெறும் வாகனமல்ல, அது அவர்களின் கனவின் வேகம். மேசராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வின் ஒரு கட்டத்தில் ஆன்மீகம் நோக்கி போவார்கள். அவர்கள் தெய்வத்துடன் போராட்டம் செய்து இறுதியில் அதனுடன் ஒன்றாகி விடுவார்கள். அவர்கள் அறிவை விட உணர்ச்சியில் நம்பிக்கை வைப்பவர்கள். ஆனால் அந்த உணர்ச்சி தெய்வத்திற்கு சென்றால் அது அருட்கொடை ஆகிவிடும். அவர்களுக்கு ஸ்ரீ முருகன், அங்காரகன், அனுமன் போன்ற தெய்வங்கள் மிகுந்த அருள் தரும். செவ்வாய்க்கிழமை வரதம், ஹனுமன் சாலிசா, முருகன் அருள் பாதை போன்ற வழிபாடுகள் இவர்களுக்கு ராஜயோகத்தை உறுதி செய்கின்றன. மேசம் என்பது ஆரம்பம், வீரம், வெற்றி, விதிமாற்றம். அவர்கள் எங்கே போனாலும் ஒரு புதிய திசை தோன்றும். அவர்களின் உயிர் ஒரு தீப்பொறி, அந்த ஒளி போதும் அணையாது. அவர்களின் வாழ்வு நமக்கு சொல்லும் ஒரே செய்தி: தொடங்கு, எதுவாக இருந்தாலும் தொடங்கு, நம்பு, பிறகு முயற்சி செய். சந்திரன் கூட உன் தீப்பொறிக்கு வணங்குவான். அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது ஒரு சொந்த உலகம் உருவாக்கும் புனித இணைப்பு. அவர்கள் வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்ப்பது வெறும் பாசமல்ல, நம்பிக்கை மற்றும் முன்னேற்றம். அவர்களுடைய துணை அவர்களின் கனவுகளுக்கு ஆதரவாக இருந்தால் அந்த உறவு வானில் எழுதப்பட்ட வாக்கு போல நிலைத்து நிற்கும். மேசராசி ஆண்கள் தைரியமான, நேர்மையான, உணர்ச்சியில் ஆழமானவர்கள். அவர்களின் துணை அவர்களை புரிந்து கொண்டு அவர்களின் தீயை சமநிலையில் வைத்தால் அந்த உறவு வெற்றியின் இயந்திரமாக மாறும். மேசராசி பெண்கள் உறுதியான மனப்பாங்கு, அழகு, சுயமரியாதை கொண்டவர்கள். அவர்கள் தங்களின் காதலரை தங்கள் சொந்த வாழ்வாக கருதுவார்கள். அவர்களின் பாசம் ஒரு தீயாக இருக்கும். அது எப்போதும் சூடாகவும் உறுதியுடனும் இருக்கும். அவர்களுக்கு சந்திரன், குரு, சுக்கிரன் நல்ல நிலை கொண்டால் திருமணமான பிறகு வாழ்க்கை பெரும் வளர்ச்சி அடையும். அந்த இணைப்பு சந்திர ஒளியில் நடந்த ஒரு பவனி போல அமைதியும் மகிழ்ச்சியும் தரும். மேசராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் அடையாளம். அவர்கள் பிள்ளைகள் தங்கள் கனவுகளை நிறைவேற்றுவார்கள். சில சமயம் பெற்றோரின் தொடங்காத கனவுகளை முடிப்பார்கள். பிள்ளைகள் இவர்களுக்கு பிரபஞ்சத்தின் பரிசு. அவர்களின் வாழ்க்கையில் குழந்தை பிறக்கும் தருணம் தெய்வ அருளின் சிறந்த நேரம். குரு, சுக்கிரன், சந்திரன் நல்ல நிலை கொண்டால் குழந்தை யோகம் மிக வலிமையாகும். அவர்கள் பிள்ளைகள் கல்வியில் சிறந்து தன்னம்பிக்கையுடன் உலகில் இடம் பிடிப்பார்கள். அந்த பிள்ளைகள் பெற்றோரின் வெற்றியின் தொடர்ச்சியாக விளங்குவார்கள். அவர்களே அந்த தீப்பொறியின் அடுத்த தலைமுறை. அதே போல மேசராசிக்காரர்களுக்கு சில வருடங்கள் பிரபஞ்சமே திறங்க கதவுகள் போல இருக்கும். அந்த தசைகளில் அவர்கள் வாழ்க்கையில் பிரமாண்டமான உயர்வு காண்பார்கள். செவ்வாய் தசை 7 வருடங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறும் காலம். அவர்கள் எந்த துறையிலும் இருந்தாலும் அந்த திசை தலைமை நிலையை தரும். புதிய தொழில், பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு, சொத்து சேர்க்கை அனைத்தும் வரும். சூரிய திசை அதிகாரம், புகழ், மதிப்பு இவர்களின் குரலில் ஒளிரும் காலம். இவர்களின் திறமையை உலகம் கவனிக்கும். மக்கள் இவர்களை முன்னோடி என நினைப்பார்கள். குரு இது இவர்களின் பொற்காலம். அந்த காலத்தில் வாழ்க்கையின் எல்லா துறைகளும் தொழில், வீடு, குடும்பம், பணம் விரிவடையும். அவர்களின் பெயர் புகழில் உயர்ந்துவிடும். சந்திரன் உள்ளுணர்வு, கலை மற்றும் ஆன்மீக முன்னேற்றம் வரும். அவர்கள் தங்கள் மன அமைதியை மீட்டுக்கொண்டு புதிய பாதையில் முன்னேறுவார்கள். சனி சோதனைகள் கொடுக்கலாம், ஆனால் அதன் முடிவு பெரும் வெற்றி. அவர்கள் அதனால் மேலும் உறுதி பெறுவார்கள். இந்த திசைதான் வீரனின் பசை, அதில் நெருப்பு வடிவம் பெறும். மேலும் இந்த நிலையில்தான் மேசராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் தங்கள் உழைப்பின் பலனை வீடாக மாட்டார்கள். அவர்கள் ஒரு புது வீடு வாங்குவது அல்லது கட்டுவது என்ற கனவுடன் இருந்த பிறந்தவர்கள். செவ்வாய், சனி, குரு நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு சொந்த வீடு வாங்கும் வாய்ப்பு உறுதி. அந்த வீடு வெறும் சுவரல்ல, அது வெற்றியின் நினைவு சின்னம். அவர்களுக்கு 30-38 வயது இடையே வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் மிக வலிமையானது. அந்த வீடு சந்திர ஒளியில் பிரகாசிக்கும், தெய்வத்தின் ஆசியுடன் நிறைந்திருக்கும். மேசராசிக்காரர்கள் காற்றைப் போல ஓடுவார்கள். அதனால் அவர்கள் கார் வாங்குவது ஒரு நிச்சயமான யோகம். அவர்களுக்கு வாகனம் வாங்கும் வாய்ப்பு பெரும்பாலும் செவ்வாய் தசை அல்லது சூரியன் பரிமாற்றம் நேரங்களில் வரும். அந்த தருணம் வெறும் பொருளாதார நிறைவேற்றம் அல்ல, அது தனது கனவுக்கு அடையாளம் கொடுக்கும் வெற்றி கணம். அவர்களுடைய கார் அவர்களின் ஆளுமையை பிரதிபலிக்கும். தைரியம், ஸ்டைல், வேகம், நம்பிக்கை. மேசராசிக்காரர்களுக்கு செல்வம் மெதுவாக சேரும், ஆனால் ஒரு கட்டத்தில் வெறும் வெடிப்பு அல்ல, வளர்ச்சி அடையும். அவர்களுக்கு பல வருமான வழிகள் இருக்கும். தொழில், முதலீடு, வெளிநாட்டு வாய்ப்பு, சொத்து மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள். அவர்களுக்கு குரு, சனி, செவ்வாய் ஒரே நேரத்தில் நல்ல நிலை கொண்டால் அது மகா பணயோகம். அந்த காலத்தில் அவர்கள் ஒரு நிலை மாற்றத்தை காண்பார்கள். முன்பு இருந்த நிலையிலிருந்து பல மடங்கு உயர்வார்கள். அவர்களின் நம்பிக்கை பிளஸ் உழைப்பு பிளஸ் தெய்வ ஆசீர்வாதம் பிரபஞ்ச செல்வம். அவர்கள் பணத்தை கட்டுப்படுத்துவார்கள். பணம் அவர்களை அல்ல, அதுதான் அவர்களை நிலையான செல்வந்தர்களாக ஆக்கும். மேலும் மேசராசி செவ்வாயால் ஆளப்படுகிறது. இதனால் அவர்களின் ஆதி தெய்வம் சுப்பிரமணியர் மற்றும் ஆஞ்சநேயர் ஆகும். இந்த இரு தெய்வங்களும் தைரியத்தின், நம்பிக்கையின், வெற்றியின் அடையாளங்கள். முருகன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமையன்று முருகனுக்கு சிவப்பு மலர்கள், சர்க்கரை பொங்கல் அல்லது பழங்கள் வைத்து பூஜை செய்தால் அவர்கள் மனதில் இருந்த சோர்வு அகலும். வாழ்க்கையில் தன்னம்பிக்கை மீண்டும் பிறக்கும். ஓம் சரவண பவ எனும் மந்திரம் அவர்களின் உள்ளம் தீப்பொறியாக மாறச் செய்யும்.
ஆஞ்சநேயர் வழிபாடு. செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் ஹனுமன் சன்னதி சென்று ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்தால் அவர்களுக்கு எதிரிகள் விலகி மனதிடம் பல மடங்கு உயரும். அது அவர்கள் தொழிலிலும் குடும்பத்திலும் பெரும் ஆதரவாக மாறும். பிற தெய்வங்கள்: சூரிய பகவான் பகல் ஒளி அரசன் நிலை, துர்க்கை அம்மன் தீய சக்திகளை அகற்றும் சக்தி, விநாயகர் தடைகள் நீக்கும் தெய்வம். இவர்கள் அனைவரும் மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முக்கோண சக்தி. மேசராசிக்காரர்களின் அதிர்ஷ்டக்கல் மாணிக்கம் ஆகும். அது சூரியனின் ஒளியைப் போல பிரகாசம் தரும், தன்னம்பிக்கையை ஊட்டும், சோர்வை நீக்கும். மாணிக்கம் அணிந்தவர்கள் வாழ்க்கையில் ஒளிரும் முன்னேற்றத்தை காண்பார்கள். அது தொழிலிலும் உறவிலும் பணத்திலும் வெற்றியின் பாதையை திறக்கும். அதை தங்கத்தில் பதித்து ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய உதயத்திற்கு பிறகு வலது கையில் அணிய வேண்டும். அந்த நேரத்தில் ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக சூர்யாய நம எனும் மந்திரம் சொல்லி அணிந்தால் அது வெற்றி வாசலாக மாறும். மேசராசிக்காரர்கள் தங்கள் ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டுமென்றால் சிவப்பு நிறம் அவர்களின் பிரதான சக்தி. சிவப்பு தைரிய, முன்னேற்றம், ஆர்வம். ஆரஞ்சு ஆனந்தம், ஒளி, உற்சாகம். தங்கம் செல்வம், கௌரவம், வெற்றி. இந்த நிறங்கள் அவர்களின் உடை, அலுவலகம், வாகனம் அல்லது வீட்டின் அலங்காரத்தில் இருந்தால் அது நேர்மறை அதிர்வை எழுப்பும். சிவப்பு நிறம் ஒரு சின்ன தீயாக அவர்களின் உளவியலை தூண்டி அவர்களின் ஆசைகளை செயல் வடிவமாக மாற்றும். மேசராசிக்காரர்கள் தங்கள் நாளை சிறப்பாக்க தியான மந்திரங்கள் பயிற்சி செய்தால் அவர்கள் மனம் அமைதி பெறும், தீர்மானங்கள் தெளிவாகும். மந்திரம் 1 ஓம் நமோ நாராயண மன அமைதி பாதுகாப்பு தரும். மந்திரம் 2 ஓம் சரவணபுவ சக்தி வெற்றி தைரியம் தரும். மந்திரம் 3 ஓம் அங்கார ரேசாய நமக செவ்வாய் கிரகத்தின் சக்தி தரும். இவற்றை திங்கள், செவ்வாய், வியாழன் ஆகிய நாட்களில் மனம் ஒற்றுமையுடன் சொல்லி வந்தால் அவர்களின் வாழ்வில் அதிர்ஷ்டம் ஒளி வீசும். அதே போலதான் மேசராசிக்காரர்கள் மிக வேகமாக முடிவெடுப்பவர்கள். அவர்களிடம் ஒரே நேரத்தில் கோபமும் தைரியமும் கலந்திருக்கிறது. அந்த தீயை நல்ல திசையில் இயக்கினால் அவர்கள் எதையும் சாதிக்க முடியும். அவர்கள் அமைதியாக சிந்தித்து செயல்படும் போது பிரபஞ்சமே அவர்களுடன் சேர்ந்து செயல்படும். இவர்களின் ஆற்றல் தங்கள் ஆசையுடன் இணைந்தால் அது சக்தியின் வெடிப்பு. எனவே ஒவ்வொரு காலையிலும் சில நிமிடங்கள் தியானம் செய்து நான் என்னுடைய வாழ்க்கையின் வீரன் என்று மனதில் சொல்லிக்கொள்ள வேண்டும். அது அவர்களின் உள் சக்தியை திறக்கும் திறவுகோல். அடுத்ததாக மேச ராசிக்காரர்களின் செயல் மன்னர்கள். அவர்கள் நினைப்பதை கைவிட மாட்டார்கள். தொடங்கினால் முடிப்பார்கள், முடித்தால் புகழை பெறுவார்கள். அவர்களுக்கு வேலை வெறும் பணி அல்ல, அது ஒரு படைப்பாற்றல் போர்க்களம். அவர்கள் சவால்களை விரும்புவார்கள், போட்டிகளை ரசிப்பார்கள், தங்கள் முயற்சியால் புதிய பாதைகளை திறப்பார்கள். இயந்திரம், தொழில்நுட்பம், இன்ஜினியரிங், பாதுகாப்புத்துறை செவ்வாய் கிரகத்தின் வலிமை வெளிப்படும் துறைகள். மாநில நிர்வாகம், அரசியல், போலீஸ், இராணுவம், மேலாண்மை, தலைமைத்திறன், தைரியம் வெளிப்படும் இடங்கள். அதேபோல் சினிமா, விளம்பரம், மீடியா, விளையாட்டு, இசை, வேகம், தைரியம், தனித்தன்மை கொண்ட துறைகள். தனியார் வியாபாரம், ஸ்டார்ட் அப், ரியல் எஸ்டேட், பங்கு முதலீடு, அபாயத்தை வெற்றியாக்கும் திறன் அவர்களிடம் உண்டு. மேசராசிக்காரர் ஒரு வேலையை தொடங்கும் போது மற்றவர்கள் அதிர்ச்சி அடைவார்கள். இப்படி ஒரு ஆற்றல் எங்கே இருந்து வந்தது என்று. அவர்கள் சிக்கலில் விழுந்தாலும் அதை வெற்றியாக்கும் திறமை அவர்களுக்கே உண்டு.
ஏனென்றால் அவர்கள் மனதில் இருக்கும் மந்திரம், நான் தோல்வியடைய மாட்டேன், தோல்வியே எனக்கு பயிற்சி. மேசராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அவரே வந்துவிட்டார் என்ற ஒரு அலை உருவாகும். அவர்கள் பேசும் விதம், நடத்தும் விதம், முடிவு எடுக்கும் விதம் அனைத்திலும் ஒரு தலைமை திமிர். அவர்கள் பிறரை தூண்டுவார்கள், வழிகாட்டுவார்கள். சம்டைம்ஸ் இன்ஸ்பயர் ஹோல் ஜெனரேஷன். அவர்களுடைய வாக்கு நம்பிக்கையாக மாறும். அவர்களுடைய செயல்கள் நெறிமுறையாக மாறும். சமூகத்தில் அவர்கள் முன்னோடிகள். அவர்களின் வெற்றி கதைகள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். மேசராசிக்காரர்கள் சமூக வலைதளங்களில் இருந்தாலும், அரசியலில் இருந்தாலும், தங்கள் சுற்றத்திலும் இருந்தாலும் அவர்கள் சுய அடையாளம் உருவாக்காமல் இருக்க முடியாது. மேசராசி கொண்ட பிரபலங்கள் உலகம் முழுவதும் உண்டு. அவர்களுடைய வாழ்க்கைதான் மேசத்தின் தீப்பொறி எப்படி வெற்றியாக மாறுகிறது என்பதற்கான சான்று. சச்சின் டெண்டுல்கர் வெற்றியை உழைப்பால் உருவாக்கிய வீரர். அஜித்குமார் தன்னம்பிக்கை, தைரியம், அமைதி மூன்றையும் இணைத்த நடிகர். ஜாக்கி சான் செவ்வாய் சக்தியின் வடிவம், முயற்சி, உழைப்பு, உற்சாகம். லேடி காக்கா தனித்தன்மை, ஆர்வம், சுயபெருமை கொண்ட சின்னம். டாக்டர் APJ Abdul Kalam உழைப்பின் மகா யோகி, செவ்வாய் சக்தி ஆன்மீக வடிவம். இந்த எல்லா நபர்களும் ஒரே குணம் கொண்டவர்கள். தடை வந்தாலும் நின்று போக மாட்டார்கள். தடை வந்தால் அதை தள்ளி சொல்வார்கள். மேலும் மேசராசிக்காரர்களின் ஆன்மா ஒரு தீப்பொறி. அது சில நேரங்களில் ஆவேசமாகவும் சில நேரங்களில் தெய்வீகமாகவும் வெளிப்படும். ஆனால் அதன் அடிப்படை உயர்வது. அவர்கள் நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் வாழ்க்கை அவர்களை தள்ளிவிடாது, உயர்த்திவிடும். அவர்கள் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டிய மந்திரம், தீயை அடக்க முடியாது, அது ஒளி தரும். அவர்கள் வாழ்வில் தோல்வி கூட வெற்றிக்கான படிகள். ஒவ்வொரு படியிலும் விழுவதும் அடுத்த வெற்றிக்கான துடுப்பாக மாறும். பிரபஞ்சம் தரும் இறுதி பரிசு மேசராசிக்காரர்களின் விதியின் வரம். மேசராசிக்காரர்கள் ஒரு கட்டத்தில் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் திறந்த கதவுகள் காண்பார்கள். அவர்களின் உழைப்புக்கு பலன் தாமதமாக வந்தாலும் அது பெரும் வெடிப்பு போல வரும். அந்த காலம் அவர்களின் ராஜயோகம் நிறைவேறும் காலம். சொத்து, வீடு, கார், புகழ், பணம், மகிழ்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் சேரும். அவர்கள் தங்கள் உழைப்பை நம்பி நடந்தால் மகர சனி, குரு பாக்கியம், செவ்வாய் தீபம் இணைந்து அவர்களின் வாழ்க்கையை ராஜ வாழ்க்கையாக மாற்றிவிடும். அந்த நிலையில் அவர்கள் நினைப்பார்கள், நான் உழைத்தது வீணாகவில்லை, பிரபஞ்சம் எனக்கு நன்றி சொல்லியிருக்கிறது. அதாவது சனி மேச ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் கடின சோதனைகளை கொடுப்பான். ஆனால் அவை தண்டனைகள் அல்ல, தீர்மானத்தை பழகுவதற்கான பாடங்கள். சனி மீனம் ராசியில் இருக்கும். இது ஆன்மீக சனி. அந்த காலத்தில் மேச ராசிக்காரர்கள் மன அழுத்தங்களை அனுபவித்தாலும் அதன் பின் வரும் வளர்ச்சி அதிர்ஷ்ட வெடிப்பு ஆகும். சனி மேசராசிக்குள் நுழையும். இது அவர்களின் சனி பருவத்தின் துவக்கம். இந்த நேரத்தில் அவர்கள் மிகுந்த பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். அது ஒரு சோதனை தளம் போல் இருக்கும். ஆனால் அதனை கடந்து சென்றால் அவர்கள் பிறந்ததே தலைமைக்கு சென்று உலகம் உணரும். அதிலும் முக்கியமாக மேசராசிக்காரர்கள் உலகில் பிறந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. அவர்கள்தான் தீயை ஒளியாக மாற்றும் மக்கள். அவர்கள் எவ்வளவு விழுந்தாலும் மீண்டும் எழுவார்கள். அவர்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் அதனை வெற்றியாக்குவார்கள். செவ்வாய், குரு, சனி மூவரும் சேர்ந்து இவர்களை ராஜயோகத்திற்கான வீரராக உருவாக்குவார்கள். அவர்களின் வாழ்க்கை எப்போதும் ஒரு பாடமாகவும் ஒரு பேரொளியாகவும் இருக்கும்.
அதாவது மேசம் ராசிக்காரர்கள் பெருமாள் தாயார், சிவன் பார்வதி, முருகன் வள்ளி தெய்வான என ஜோடியாக இருக்கும் தெய்வங்களை வழிபாடு செய்வது நல்ல மேன்மைகள் தரும். ஆரோக்கியத்தில் சோம்பல், கை கால் வலி, மன அழுத்தம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தினம்தோறும் உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை தரும். பெண்கள் மிகுந்த சோம்பலுடன் காணப்படுவார்கள். பிள்ளைகளிடம் வாக்குவாதம், தகராறு செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. அபிராமி அந்தாதியில் 40, 59, 75வது பாடல்களை படிப்பது, கேட்பது நன்மைகளை தரும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். பயணங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தரும். பயணங்களால் அனுகூலம் காணப்படும். பெயர் புகழ் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். எதிர்பார்த்த அனுகூலம் கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல நம்பிக்கையும் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் சொந்த தொழில் தொடங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். சுபகாரியத்தில் அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மருத்துவர்களும் நல்ல மருத்துவ ஆலோசனைகளும் கிடைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு உடற்பயிற்சியை செய்ய தொடங்குவீர்கள். நீங்களா உடற்பயிற்சி செய்கிறீர்களா என்று உடல் உள்ளவர்களே ஆச்சரியப்படும் காலகட்டம். எந்த விதமான சவால்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். நல்ல கௌரவம், பெயர், புகழ் கட்டாயம் உண்டாகும். அற்புதமான காலகட்டம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் அடுத்தடுத்து நடக்கும். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். யோகங்களை அள்ளி கொடுக்கும் வாரமாக இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் அமையும். மேலும் இதையெல்லாம் தாண்டி தைரியம், துணிவு, ஆற்றலின் அடையாளமாக விளங்கும் மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்களும் சில எச்சரிக்கைகளும் நிறைந்த காலகட்டமாக இருக்கப் போகிறது. வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் பல சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நேர்காணல்களில் வெற்றி பெற்று விரும்பிய வேலையில் சேரும் வாய்ப்புகளும் உண்டு. பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமையும். புதிய முதலீடுகள், தொழில் விரிவாக்கம் போன்ற முயற்சிகள் வெற்றி பெறும். கூட்டாளிகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி தொழில் வளர்ச்சி அடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். கணவன் மனைவி இடையிலான மனக்கசப்புகள் நீங்கி புரிதல்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் குணமாகும். ஆற்றல் உற்சாகம் அதிகரிக்கும். ஆனால் உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் முழுவதும் பேச்சில் நிதானம் அவசியம். யாரையும் புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். பணம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் ஆவணங்களை சரிபார்ப்பது, கவனமாக முடிவு செய்வது நல்லது. நற்பலன்களை அதிகரிக்கவும் தடைகளை தவிர்க்கவும் செவ்வாய்க்கிழமைகளில் அருகிலுள்ள முருகன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்த பலனை தரும். அந்த வகையில் மேசராசி அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். மூன்றாம் இடம் புதன் வீட்டில் குரு வக்கரமாக இருப்பது அந்த அளவுக்கு சிறப்பானதாக இருக்காது. திரிகோணத்தில் ராகு இருக்கிறார். வீட்டில் ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஜாதகத்தில் ஒரு சில வீட்டில் குரு ராகு சேர்ந்திருக்கும். அதே சமயத்தில் எப்போது குரு வக்கிரமாகிறாரோ ராகுவும் இணைவு பெறுகிறாரோ அப்போது வீட்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
இடமாற்றத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயமாக இடமாற்றம் உண்டாகும். நிறைய பேருக்கு கழுத்து, தொண்டை தொடர்பான பாதிப்புகள் வரக்கூடியதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அண்ணன் தம்பிக்குள் தேவையில்லாத வரம்பு தகராறுகள் ஏற்படும். அந்த தகராறுகளை அமர்ந்து பேசி தீர்க்கும் காலகட்டமாக இருக்கும். மேசராசியினர் நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகளும் ஆன்சைட் யோகங்களும் உண்டாகும். சிஸ்டம், ஐடி, கம்யூனிகேஷன், சாஃப்ட்வேர் துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணிகளை இழந்தவர்களுக்கு எதிர்பாராத நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குரு வக்கரமாகும் போது ஆர்டிபிஷியல் துறையில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தரவுகளால் பாதிப்புகள் வரும் சூழல்கள் உண்டாகும். எந்த விஷயங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்ததோ அவையெல்லாம் சரியாகும். அந்யோன்யம் உண்டாகும். எதிரிகள் கூட நட்பாக மாறும் காலகட்டமாக இருக்கும். எந்த விதமான பாதிப்புகள் இருந்தாலும் அவை தீரும். வீடுகளை விற்பதற்கான அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அருமையான நேரம் இது. ஆடிட்டிங், எழுத்துத்துறை, மீடியா துறை, அறிவுரை சொல்லக்கூடிய துறைகள் எல்லாம் அமோகமாக இருக்கும். தைரியம் உண்டாகும். எல்லா பிரச்சனைகளையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள். வீட்டின் மேல் தளத்திற்கு குடிப்போவது, பிளாட் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். போன் தகவல்கள், எழுத்துக்களால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் காமதேனு வழிபாடு செய்வது நன்மைகளை தரும். சந்தோஷம் சார்ந்த விஷயங்களிலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களிலும் 85% அற்புதமான யோகங்கள் உண்டாகும். அது மட்டுமில்லாமல் மேச ராசிக்காரர்களின் திருமணம் சோதனையுடனே ஆரம்பித்தாலும் ஆசிர்வாதத்துடன் முடிவடையும். அவர்களின் வாழ்க்கை துணை அவர்களின் வெற்றிக்கு காரணமாக மாறுவார்கள். 2027 2031 வரை இவர்களுக்கு மிக வலுவான திருமண யோகம் உருவாகும். குரு சனி இணையும் காலகட்டத்தில் காலத்தால் இணைக்கப்பட்ட உயிர்கள் சேர்வார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை நிலையாகும். மன அமைதி கிடைக்கும். குடும்ப செல்வாக்கு உயரும். சிலர் தொழிலில் முன்னேற்றத்தையும் சிலர் வீடு சொத்து சோகத்தையும் யோகத்தையும் திருமணத்திற்கு பிறகு அடைவார்கள். குறிப்பாக மேச ராசிக்காரர்கள் உறவுகளில் மிகவும் உண்மையுள்ளவர்கள். அவர்கள் ஒருவரை தேர்ந்தெடுத்தால் அவரை முழு வாழ்க்கை நம்பிக்கையுடன் பிடித்து கொள்வார்கள். சரி, உங்கள் ராசிக்கான அடுத்த மாத அதிர்ஷ்ட பலனை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லதே உங்களை தேடி வரும்.